Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Kerala மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள தனியார் கல்லூரியில் மாதா அமிர்தானந்தமயியின் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற கண்காட்சியில் குப்பைப் பொருட்களை கொண்டு மாணவர்கள் கலை வடிவ பொருட்களை உருவாக்கியது அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. இதுகுறித்து மாணவிகளோடு நமது செய்தியாளர் அருள்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது நாம் பார்க்கலாம்.
அதாவது இ வேஸ்ட்டுகள், அது மட்டுமல்லாமல் பிளாஸ்டிக் டயர், பிளாஸ்டிக் கழிவுகள், அந்த கழிவுகளை கொண்டு ஐம்பத்தி ரெண்டு விதமான பொருட்களை கொண்டு இந்த அழகிய காட்சிகளைத்தான் கொல்லம் அமிர்தா கல்லூரி மாணவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த ஐம்பத்தி ரெண்டு வகை பொருட்கள் புவிக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும், புவி வெப்பமாவதை உருவாக்கும் அந்த அஹ், கழிவுப் பொருட்களை வைத்துதான் இந்த அழகிய காட்சிகளை இந்த அமிர்தா கல்லூரி மாணவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அதுபோன்று அந்த காட்சிகள் இங்கு அஹ், இங்கு வந்து கண்காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் பார்க்கலாம், அந்த கம்ப்யூட்டரிலிருந்து பயன்படுத்தப்படும் மவுஸ்கள் நாம் தூக்கி எறிந்தால் கூட அதை வந்து ஒரு அழகிய பொருட்களாக உருவாக்கி இருக்கிறார்கள். அஹ், அதுபோன்று அஹ், பல பொருட்கள் அஹ், அஹ், உருவாக்கி இருக்கும் அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது அந்த மாணவிகள் அமர்ந்திருக்கும் அந்த சோபா செட்டு கூட இவர்கள் அந்த வீணாகும் பொருட்களிலிருந்து உருவாக்கியதுதான். நாம் அவர்களோடு பேசலாம். அஹ், வணக்கம் மேடம், இது என்னெல்லாம் பொருட்களை உருவாக்குனீங்க?
கிடைக்கக்கூடிய எல்லா விதமான ஒரு தேவையற்ற பொருட்கள், வேஸ்ட், அதாவது குப்பையில போடக்கூடிய பொருட்கள், பேப்பர்ல ஆரம்பிச்சு ஒரு இ வேஸ்ட் வரைக்குமே எல்லா விதமான இதுலயும் நமக்கு நிறைய வேஸ்ட் கிடைக்கும். சாப்பிட்ற ஐட்டம் சாப்பிட்ற ஐட்டம் அதாவது வெட் வேஸ்ட் விட்டு ட்ரை வேஸ்ட்டுகள் இங்கே யூஸ் பண்ணியிருக்கிறது. இ வேஸ்ட்டு, பேப்பர் வேஸ்ட்டு, இங்கே இருக்கிற அந்த ஜூஸு, பால் குடிக்கிற அந்த டெட்ரா பேக்கு கூட யூஸ் பண்ணி எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்ட்ஸ் அந்த மாதிரி இருக்குது. இங்கே வந்து ஒரு யூஸ் பண்ணுற மாதிரி பொருட்கள், சோஃபா, சேரு, நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ண அந்த பெயிண்ட் பக்கெட்டை கூட வந்து வேஸ்ட் பண்ணாமல் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் அழகாவும் பண்ணியிருக்காங்க எல்லாமே. அப்புறம் இப் இப்போ அந்த பேப்பர் அந்த மாதிரி கூட நிறுத்துமாங்க. தீம் ஒரு ஒன்றுக்கும் ஒரு தீமில் பண்ணியிருக்காங்க, அழகாக கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு ஒரு கலைநயம் ஒரு எல்லாமே கொடுத்து ஒரு பார்க்கறக்கே நமக்கு ஒரு எல்லாமே இது பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து நம்ம நம்ம கல்லூரியோட மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாருமே சேர்ந்து நம்மளோட சஸ்டைனபிள் டிபார்ட்மெண்ட்லேருந்து பண்ணியிருக்காங்க.
இந்த தூக்கி எறியப்படும் பொருட்களிலிருந்தும் கலை வடிவத்தை உருவாக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தோடு இந்த மாணவர்கள் உருவாக்கி இருக்கும் இந்த படைப்புகள் புவி வெப்பமாவதை தடுக்கவும் உதவும் என்பதை நிதர்சன உண்மையாகும். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நிதினுடன் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஐ அருள்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.